புதுச்சேரி இளைஞருக்கு வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி பனிரெண்டு லட்சம் ரூபாய் மோசடி செய்துவிட்டு தலைமறைவான சென்னை தம்பதி கைதாகினர். புதுச்சேரி அடுத்த லாஸ்பேட்டை கருவடிக்குப்பம் மாரியம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் பழனிவேல். இவரது மனைவியின் தம்பி கணபதி. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்துவிட்டு வெளிநாட்டில் வேலை தேடி வந்தார். அப்போது சென்னையில் வெளிநாட்டுக்கு வேலைக்கு அனுப்பும் ஏஜென்சி நடத்தி வரும் வேளச்சேரியைச் சேர்ந்த சாந்தி மீனா என்பவர் அறிமுகமானார். கணபதிக்கு வேலை வாங்கி தருவதாகவும் மாதம் மூன்று லட்சம் சம்பளம் கிடைக்கும் எனவும் கூறியுள்ளார். இதற்காக சாந்தி மீனாவிடம் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மூன்று தவணையாக ரூபாய் பனிரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் கொடுத்துள்ளார். ஆனால் சாந்தி மீனா கணபதிக்கு வேலை வாங்கி தரவில்லை. பின்னர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பழனிவேல் சாந்தி மீனாவை மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு கேட்டபோது சரியான பதிலளிக்கவில்லை. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தார். இதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து தேடி வந்தனர். கணபதியைப் போன்றே மேலும் பலரையும் சாந்தி மீனாவும் அவரது கணவர் பாரதி ராஜாவும் ஏமாற்றியிருப்பது தெரிய வந்தது. எனவே அவர்களை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில் தம்பதி இருவரும் பெங்களூருவில் பதுங்கியிருப்பதாக புதுச்சேரி போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து அங்கு லாஸ்பேட்டை இன்ஸ்பெக்டர் இனியன் தலைமையிலான தனிப்படை போலீசார் விரைந்தனர். ஆறு ஆண்டுகளாக சிக்காமல் தலைமறைவாக இருந்த கணவன் மனைவி இருவரையும் போலீசார் கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்து விசாரணை நடத்தினர். பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். சென்னையில் வேலைவாய்ப்பு நிறுவனம் நடத்தி மோசடி செய்ததாக புதுச்சேரி இளைஞர் அளித்த புகாரில் ஆறு ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த தம்பதி தற்போது சிக்கியுள்ளனர். எனவே இவர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் வேறு யாரேனும் இருந்தால் புகாரளிக்க முன்வரலாம் எனவும் காவல்துறை அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.